கொடூரர்களை கண்டிக்கின்றோம். கொடூரர்களை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கஞ்சாவையும் கள்ளச்சாராயத்தையும், கஞ்சாவையும் கள்ளச்சாராயத்தையும், கஞ்சாவையும் கள்ளச்சாராயத்தையும், கஞ்சாவையும் கள்ளச்சாராயத்தையும் உழவவிட்ட அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். இளம் பட்டதாரி பெண்ணுக்கு, இளம் பட்டதாரி பெண்ணுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறையை கைது செய், காவல்துறையை கைது செய். குற்ற செயலில் ஈடுபட்டு எஞ்சியுள்ள இருவரையும் எஞ்சியுள்ள இருவரையும் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறையை கைது செய், காவல்துறையை கைது செய். தூக்கிலிடு, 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 தூக்கிலிடு. இளம்பெண்ணை சீரழித்த இளம்பெண்ணை சீரழித்த அயோக்கியர்களை தூக்கிலிடு, அயோக்கியர்களை தூக்கிலிடு. உடனடியாக தூக்கிலிடு, உடனடியாக தூக்கிலிடு. என்று கேட்டு ஆர்ப்பாட்டம், என்று கேட்டு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்.
அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் ஒத்தி வைக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த பகுதியில் நாம கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே நாம் வந்து அறிவிச்சிருந்தோம். அதற்கான அனுமதி கடிதம் கேட்டு இங்கே உள்ள பொறுப்பாளர் ரமேஷ் மூலமா இங்கே உள்ள காவல்துறைக்கும் நாம் அனுமதி கேட்டு கொடுத்துட்டோம். அவங்க அதை பரிசீலனை பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு காலையிலிருந்து மிகப்பெரிய நெருக்கடி, இந்த பகுதியில் பண்ணக்கூடாது, இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. நேற்று முத நாள் சொல்லியிருந்தா கூட நாம இந்த இடத்த மாத்திரதா பரிசீலனை பண்ணிருக்கலாம். ஆனால் இறுதி கட்டத்தில் வந்து இந்த இடத்த மாற்றி தான் ஆகணும் அப்படின்னு நெருக்கடி கொடுக்கும்போது வேற வழி இல்லாமல் நாம் என்ன பண்றோம்னா, இந்த இளம்பெண்ணுக்காக நீதி கேட்டு அவங்க எந்த சமுதாயம் அதெல்லாம் இல்லை, இப்ப நம்ம சமுதாயம் சார்ந்து இந்த ஆர்ப்பாட்ட களத்துக்கு நாம வரல. இங்க நம்முடைய தோழர்கள், விடுதலை சிறுத்தையை சார்ந்த நம்முடைய தோழர்கள்லாம் வந்திருக்காங்க. இவங்க யாருமே சமுதாயம் சார்ந்து சமுதாயம் பார்த்து இங்க வரல. ஆனா காவல்துறையும் சில அதிகாரிகளும் சமுதாய ரீதியான ஒரு குழு மோதல் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இங்க ஆர்ப்பாட்டம் இந்த பகுதியில நடத்தக்கூடாது, சில ஆதிக்க சக்திகளுக்காக அவர்களுடைய பேச்சுகளுக்காக அடிபணிந்து நம்மளை இங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதுல மிகப்பெரிய ஒரு மறைக்கப்பட்ட உண்மை இருக்கிறது இந்த பிரச்சனையில. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண் இந்த சம்பவம் நடந்த உடனே மிகப்பெரிய அலக்களிப்புக்கு உண்டாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு நடவடிக்கையா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாப்பநாடுல இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் சூர்யா அவர்களை பணியிடை நீக்கம் செய்து இதுல காவல்துறை சரியா நடந்துகிட்டாங்கிற ஒரு பின்பத்தை காட்டணும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா கிடையாது. இன்னைக்கு பலிகடா சூர்யா அவர்கள், காவல் உதவியாளர் சூர்யா அவர்கள் மட்டும் கிடையாது. இந்த பெண் இந்த பாதிக்கப்பட்ட இளம்பெண் நேரடியாக பாப்பநாடு காவல் உதவி ஆய்வாளர் சூர்யா அவர்கள்ட்ட சென்ற உடனே அவங்க இந்த இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை கேட்கறது கூட தயாரா இல்லாம, இதெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம், நீங்க ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் போங்க, மகளிர் காவல் நிலையத்துக்கு போங்கன்னு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த அம்மா மகளிர் காவல் நிலையம் எந்த காவல் நிலையத்துக்கு போறதுன்னு தெரியாம பட்டுக்கோட்டை மகளிர் காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. பட்டுக்கோட்டை மகளிர் காவல் நிலையத்துல இருக்கிறவங்களும் பொறுப்பு இல்லாம நீங்க இங்க வரக்கூடாது, நீங்க பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில போய் நீங்க வந்து சிகிச்சையில உள்நோயாளியா அனுமதி பெறுங்க, அனுமதி ஆகுங்க, நாங்க அங்க வந்து பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அங்க அந்த மருத்துவமனைக்கு போன உடனே அந்த மருத்துவமனையில சொல்லியிருக்காங்க, இந்த கேஸ் இப்படி எடுக்க மாட்டா, நீங்க போலீஸோட வந்தீங்கன்னா நாங்க இங்க அனுமதிச்சுக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. உடனடியா அந்த பெண்ணு மறுபடியும் போய் அங்க முறையிடுறாங்க. அவங்க அப்ப சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டையில இருக்கக்கூடிய ஆளுமன் போலீஸ் சொல்றாங்க, நீங்க ஒரத்த நாட்டுல இருக்க போலீஸ்ல தான் போய் பேசணும் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் அவங்க அங்க இருந்து இங்க வர்றாங்க. கடைசியா இறுதி கட்டமா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போனதற்கு பிறகுதான் இவங்க இந்த பொண்ணோட ஸ்டேட்டஸ பார்த்துட்டு அவங்களுடைய நிலைமையை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு நேர்மையான மருத்துவ அதிகாரி இருப்பார்ல, அந்த நேர்மையான மருத்துவ அதிகாரி அதுக்கப்புறம் தகவல் சொல்லி அதுக்கப்புறம் தான் இந்த புகாரே இங்க ஒரத்தநாடு அனைத்து முறையில் காவல் நிலையத்துல பதியப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனையில வெறுமன சூர்யா அவர்கள் உதவி ஆய்வாளர் மட்டும் தவறு செய்யல, பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில அன்னைக்கு பணியில இருந்த அத்தனை பேரும் தவறு செஞ்சிருக்காங்க. பட்டுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல அன்னைக்கு பணியில இருந்த அத்தனை பேரும் கவனக்குறைவா இருந்திருக்காங்க. ஒரத்தநாடு காவல் நிலையத்துல அத்தனை பேரும் கவனக்குறைவா இருந்திருக்காங்க. இவர்கள் மேலாம் நடவடிக்கை எடுக்கணும். இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை இந்த மெசேஜ உயர்திரு காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கல. இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் மிக நேர்மையான அதிகாரி. அந்த அவருக்கு இந்த தகவல் போய் சேர்ந்துச்சுன்னா ஒட்டுமொத்தமா கூண்டோட இங்க இருக்க காவல் அதிகாரிகள் எல்லாம் மாட்டுவாங்க. மருத்துவத்துறையும் காவல் அதிகாரிகளும் இதுல மறைக்கப்பட்ட உண்மைகளையும் கண்டிச்சு நாம இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கோட விட்டுட்டு போறதில்ல. பட்டுக்கோட்டையில அடுத்த வாரத்துல நடத்த போறோம். பட்டுக்கோட்டை பகுதியில இன்னும் ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள்ல இந்த மருத்துவத்துறையில யார் யாரெல்லாம் இந்த பிரச்சனை பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் சமூகம் பார்த்தார்களோ அவர்களை கண்டித்து, இந்த காவல்துறையில உள்ள அதிகாரிகள் அலட்சிய போக்கோட நடந்துக்கிட்டாங்களோ அவர்களை கண்டித்து பட்டுக்கோட்டையில ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அதனால இதுல இன்னொரு விஷயத்த காவல்துறை விட்டுருக்காங்க மிக கவனக்குறைவா. ரெண்டு பேர்த்த வழக்குல சேர்க்காம அவர்களை வந்து விட்னஸா சாட்சியமா நாங்க சேர்த்திருக்கோம்னு சொல்றாங்க. எங்களை வந்து ஒரு சாதிய கட்சியா எப்பவுமே பார்ப்பாங்க காவல்துறையும் அரசு அதிகாரிகளும். நாங்க இப்ப வழக்குல சேர்க்க சொல்ற ரெண்டு பேரும் முத்தரையர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க. எந்த சாதியின் அடையாளமா எங்களை பாக்குறீங்களோ அதே சாதியை சார்ந்தவன் குற்றத்தை செய்திருக்கான், தவறை செய்திருக்கான் என்ற போதும் எந்த சமரசமும் இல்லாமல் அவனையும் கைது செய்ய சொல்லி போராடுகிற ஒரே இயக்கம் தமிழர் தேச கட்சி தான். இந்த ரெண்டு பேர்த்தையும் நீங்க அரெஸ்ட் பண்ணணும். நீங்க அவங்கள சாட்சியமா வச்சிருந்தீங்கன்னா எளிமையாக இந்த குற்றவாளிகள் அந்த சாட்சிகளை மிரட்டி விடுவார்கள். அவர்கள் பிறல் சாட்சியாக மாறிவிடுவார்கள். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க யார் வேணாலும், நிச்சயமா இது நடக்கும். அதனால அவங்களையும் வழக்குல சேர்க்கணும். வழக்குல சேர்த்து இந்த வழக்குல தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதிகபட்ச தண்டனையா நிர்பயா வழக்குல தூக்குல போட முடிஞ்ச இந்த சட்டத்துக்கு இங்க இருக்கக்கூடிய இளம்பெண்ணுக்காக தூக்கில போட முடியாது. தமிழ்நாட்டுல ஒரு பெண்ணு செத்து போனா தூக்கில போட முடியாதா? அதனால நிச்சயமா உயர்பட்ச தண்டனையா தூக்கில போடணும்னு கேட்டுக்கிட்டு அடுத்த ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி. அப்படியே எல்லாருமே கலந்து.